தப்பே இல்லை.
ஆ நம்ம கோழிகள் என்ன விலைங்க சொல்லுது?
ஆட்டு சந்தை
நாட்டுக்கோழி நாட்டுக்கோழி என்ன விலை சொல்கிறீங்க?
ஆ ஐநூறுரூவா.
கிலோ ஐநூறுரூவாய்ங்க.
ஆமாம்.
ஒன்று என்ன என்ன கிலோன்னு வருது? ஒன்று
ஓ ஒன்று ரெண்டு கிலோ வருது, ஒன்றரை கிலோ வரும்.
ரெண்டு கிலோ ஒன்றரை கிலோ சைஸ் கொண்டு வரீங்க. கிலோ ஐநூறுரூவா சொல்கிறீங்க. ஓகேங்க. நம்ம வீட்டு வளர்ப்பேனா?
வீட்டு வளர்ப்பு காட்டுக்குள்ளே தான்.
ஓகே ஓகே. காட்டுக்குள்ளே தான். நம்மகிட்ட எப்படி கொஞ்சம் வந்து கொண்டு வந்தீங்களா இன்னும் அதிகமாக இருக்கா?
அவ்வளோதான்.
அவ்வளோதான். ஏதோ வெள்ளம் பண்ணங்காட்டி கொஞ்சம் இடைஞ்சலாக்குன்னு கொண்டாந்துக்கிறீங்க.
ஆ ஆ.
ஓகேண்ணா.
கொட்ட வேண்டாங்க, இங்கே வந்துடுங்க. திருச்சி தோட்டத்தில் கொட்டாது, மூட்டை எட்டாத கொண்டு வந்து.
நம்ம இதில் கோழி என்ன விலைன்னு வருதுங்க?
நம்மளுக்கு சாவ ஐநூறு போடலாம், ஐநூற்றம்பது பல நிமிஷம் போடுறோங்க, நானூற்றம்பதுக்கும் போடுறோங்க.
ஓ, பல நிமிஷம் போடுறீங்க. நானூற்றம்பதுலேருந்து ஐநூற்றம்பது வரைக்கும் கொடுக்குறீங்க.
ஆ ஆ
ஓகே. விடையில நானூற்றம்பது ரூபா சொல்லலாங்க.
ஆமாம்.
பெரிய ரூமாக இருந்தால் ஒரு ஐநூற்றம்பது ரூபா சொல்லலாம்.
ஆ
ஒரு நடுத்தரம்னா ஒரு ஐநூறுரூவா. ஓகேங்க. நம்மகிட்ட இந்த கோழி நிறைய கிடைக்குமாண்ணா?
ஆ வாங்கவும் விற்கவும் வாங்கவும் கரெக்டாக தரும் சும்மா.
வாங்க வைக்க வைக்கும். ஓகே ஓகே. வாரமாக நம்ம அஞ்சு அத்தாணி சந்தைக்கு கொண்டு வரீங்க.
ஆமாம்.
வேறு சந்தைக்கு போகிறீங்களாண்ணா?
வேறு ஞாயிற்றுக்கிழமை மார்க்கெட் கள்ளிப்பட்டி.
ஞாயிற்றுக்கிழமை கள்ளிப்பட்டி, அதை விட்டு அத்தாணி,
நம்ம அதிகமாக கோழி தலைங்கன்னா கவுந்தப்பாடி போவேன், குன்னத்தூர் போவேன்.
கவுந்தப்பட்டி, குன்னத்தூர் அதிகமாக இருந்தால் இல்லைன்னா நம்ம இந்த ரெண்டு சந்தையோட நிறுத்திக்கலாம்.
ஆமாம். இந்த ரெண்டு இந்த ரெண்டு ஆமாம், ரெண்டு ரூபாய் இருந்தாலும் ரெண்டு சந்தையும் போயிட்டே தான் இருக்குது.
ரெண்டு சந்தை நம்மளுக்கு மெயின் இல்லைங்களா? Okay okay okay. நம்மகிட்ட இன்னும் சேவல் அதிகமாக இருக்காண்ணா? இருந்தால் நம்மகிட்ட கான்டாக்ட் பண்ணலாமா?
இவ்வளோ தான் இருக்குது.
ஓ, இந்த வாரம் இவ்வளோ தான் இருக்குது.
இதை விற்றுட்டா மறுபடியும் சனிக்கிழமை வரைக்கும் தொள்ளாயிரம் வாங்கி ஞாயிற்றுக்கிழமை கொண்டு வந்துடும் மறுபடியும்.
ஆ ஆ மறுபடியும் வெளியே வாங்கிட்டு கொண்டு போகணுங்க.
ஆமாம்.
நம்ம வந்து வளர்ப்பெல்லாம் இல்லைங்க, வியாபாரம் தான்.
ஆ ஆ வளர்ப்பல.
ஓகே. நம்மளால என்ன நினைக்க சொல்லுது?
என்னங்கண்ணா?
நம்ம கோழியில என்ன விலை சொல்லுதுங்க?
ஐநூறுங்க.
நம்மளது கோழியெல்லாம் என்ன விலை சொல்கிறீங்க இந்த வாரம்?
அது இந்த மூணும் நம்மளுது தாங்க.
ஓ, இந்த மூணு நம்மளது தான்.
ஆ, இந்த மூணும் நம்மளுது.
அது இது இது என்னென்ன விலை சொல்லிக்க சொல்கிறீங்க?
ஐநூறு, நானூற்றம்பது.
கிலோ நானூற்றம்பது ஐநூறு.
ஆமாங்க.
ஓகே. நம்ம வீட்டில் தோட்டத்தில் ப வளர்த்திட்டு இருக்கிறீங்க.
ஆ, ஆமாங்க.
ஆமாங்க. நம்ம இந்த தோட்டத்தில் இந்த வாரம் நிறைய இருக்குங்கக்கா.
ஆ, இருக்குதுங்க.
நம்ம எதை வேணுங்கிற நம்ம கான்டாக்ட் பண்ணலாம் இல்லைங்களா?
ஆ, வந்தால் கான்டாக்ட்
ஒரே டைமுக்கு நமக்கு இருபது கிலோ நாற்பது கிலோ வேணும் நம்மகிட்ட எடுக்கலாம்.
அது நம்ம ஊர் கணக்கம்பாளையம்.
நம்ம ஊருங்க கணக்கம்பாளையம். கணக்கம்பாளையத்துலேருந்து ஃபாரஸ்ட் ரோடுங்களா?
ஏ, ஃபாரஸ்ட் ரோடு, சுண்டக்காட்டு ரோடு. சுண்டக்காட்டு ரோடுங்க.
சுண்டக்கரட் ரோடு.
ஆமாம்.
ஓகேங்க. அங்கே வந்து நம்மகிட்ட வேணும் எடுக்கலாம். சார் நம்ம கான்டாக்ட் நம்பருங்க
ஆ ஆ, கான்டாக்ட் நம்பரு நேற்று வந்து சொன்னீங்களே, தொண்ணூற்றி நாலு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு தொண்ணூறு பதினொன்று ஐம்பத்தாறுங்க.
எப்படிங்க? தொண்ணூற்றி நாலு நாற்பத்தி ரெண்டு தொண்ணூறு பதினொன்று ஐம்பத்தாறு. நம்மளுக்கு வேணுங்கிற கான்டாக்ட் பண்ணிட்டு வந்து நம்ம ஊரில் சேவல் விட்டு போகலாம்.
ஆ ஆ
ஏதோ ஃபங்க்ஷன் வேணும்னா கொஞ்சம் விலை அனுசரித்து கொடுப்பீங்க இல்லைங்களா?
ஆ, அதெல்லாம் ம் ஆ, அனுசரிச்சு பத்தஞ்சு கம்மி.
ஒரு பத்து இருபது கிலோ ஒரே மூட்டை எடுத்தோம்னா கொஞ்சம் விலையை கொஞ்சம் அனுசரித்து வாங்கிக்கலாம். ஓகேங்க. Okay okay. நம்ம ஊருக்காரர் நம்ம வந்து கோழி நல்லா தெளிவாக இருக்குது.
ம்.
நம்மளுக்கு கோழிகள் வேணும்னா நம்மள்ட்ட வந்து எடுக்கலாம் இல்லைங்க? நம்மகிட்ட வந்து ஒரு ரெண்டு கிலோ சைஸ் இருக்குமாக்கா?
ஆ எடு. ரெண்டு இந்த சைஸ் தான் இருக்குது முப்பத்திக்கு.
இந்த இந்த சைஸ் தான் இருக்குது இப்போதைக்கு.
ஆமாம், இதை விட சிறுசு இந்த இந்த சைஸ் தான் பெருசு.
ஓகே ரைட். ஒன்றரை கிலோ வந்து ரெண்டு கிலோ சைஸில் நம்மகிட்ட இருக்குது இல்லைங்களா?
கொண்டு வந்துடுங்களா, வார வாரம் கொண்டு வரதுனால அது.
ஆ, வர கொண்டு வரனால அங்கே நம்மகிட்ட கரெக்டாக இருக்குது.
ஆ.
ஓகேங்க ஓகேங்க. அண்ணா அந்த பூதி என்ன விலைண்ணா சொல்லுது?
ஆ நாலரை சொல்லுதுங்க.
நாலாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லிக்கிறீங்க. ஓகே. வெயிட்டெல்லாம் எப்படிண்ணா? வெயிட் எவ்வளோ வருங்க?
மூன்றரை வருங்க.
மூன்றரை கிலோ வெயிட் வரும். சண்டையெல்லாம் பரவாயில்லைங்களா?
ஆ சண்டை போடுறேங்க.
ஓகே ரைட்ண்ணா. எப்படிண்ணா சண்டையில் எப்படி நல்லா?
நல்லா இருக்குங்க.
நாலு அடி நாலு அடி மூணு அடி தெரியுமா?
ஆ
எப்படி என்ன விலைன்னா கொடுக்கலாங்க?
ஆ மூன்றரைனா கொடுத்துருங்க.
மூன்றரையும் கொடுக்கலாம். இந்த மயில் எப்படிண்ணா சொல்கிறீங்க?
என்ன இது மூன்றரை சொல்லுதுங்க.
கொல்லி மயில் மூன்றரை.
மூன்றரை சொல்லுதுங்க.
இதே எப்படி வெயிட் எவ்வளோண்ணா?
ரேட்டு ரெண்டு ஐநூறு இருக்குங்க. ரெண்டரை கிலோ.
ரெண்டு ஐநூறு ரெண்டரை கிலோ வரும்.
ரெண்டரை கிலோ.
சண்டையில் எப்படி பரவாயில்லைங்களா?
சண்டை நல்லா இருக்குங்க.
வெயிட்டை சேர்ந்த ரேட் எவ்வளோ சொல்கிறீங்க?
மூன்றரை சொல்லுதுங்க.
மூணாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லுது. ஸோ எப்படின்னு என்ன விலைன்னு அது கொடுக்கலாங்க?
ரெண்டரைனா கொடுக்கலாம்.
ரெண்டரைனா கொடுத்துடலாம். ஏதோ கொண்டு போகிற ஐடியாவில் இருக்கிறீங்க இதே. ஆ சண்டை நல்லா இருந்தாங்காட்டி.
ஆமாம் ஆமாம்.
ஓகேண்ணா.
சண்டை நல்லா இருக்குது.
ம்
ஒரு மூணு மாதம் கட்டில் போடலாம்.
ஓகே தம்பி வணக்கம் தம்பி. இங்கே ஆடு சந்தை ஆடு கொண்டாந்து இருந்தீங்க, இப்போ சேவல் கொண்டு வந்துருக்கிறீங்க.
சேவல் ரெண்டு இருந்துச்சுங்க கொண்டு வந்தேன்.
சரி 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 சரி. சேவல் என்ன ரேட்டு தம்பி சொல்லுது இந்த சேவலை? நம்மளுது மூணாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லுது.
மூன்றரை சொன்னேன், மூணு ஐநூறு சொன்னாங்க.
மூன்றரை சொல்லுது. வெயிட்டெல்லாம் எப்படிங்கண்ணா?
வெயிட் மூணு நானூறு இருக்குதுங்கண்ணா.
வெயிட்டு மூணு நானூறு இருக்குது. விலை மூணு ரூபா சொல்கிறீங்க. சண்டையில் எப்படிங்கண்ணா?
சண்டை தலை வசல
தலா மட்டும். Okay right. இது வந்து இப்போ கோழி கோழிக்கு எவ்வளோ ஒரு வருஷம் இருக்குங்களா? இப்படி முள் தடிச்சிருச்சா?
ஒம்பது மாதம் இருக்குங்கண்ணா.
ஒம்பது மாதம் இருக்குது.
ஒம்பது மாதம் பட்டா தான்.
ஒம்பது மாதத்தை பட்டா தான். ம் ஓகே. சண்டை எவ்வளோ பரவாயில்லைங்கிறீங்க. மூணாயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறீங்க.
ஆமாங்க.
கொடுக்குற மாதிரி என்ன விலைன்னா கொடுக்கலாம்?
மூணு ரூபாய்னா கொடுப்பேங்கண்ணா.
மூணு ரூபாய்னா கொடுத்துடலாம். மூன்றுனா மூணுனா ஃபைனல்.
ஆ மூணு
Okay right. அண்ணா நம்மளோட சேவல் நிறைய இருக்குண்ணா?
சேவல்.
சேவல் இருக்குது. நம்ம சேவல் வேணால் நம்மளை கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ கண்ணன் சக்திவேலுங்க.
நம்ம பேருங்க சக்தியால். ஊர் எந்த ஊருங்கண்ணா?
அந்தியூர் தாங்க.
அந்தியூரே தான். அந்தியூரில் இங்கேங்க தவிட்டு பாளையமே தான்.
தவிட்டுப்பாளையம் தாங்க.
என்னென்ன விலையில வச்சுக்கிறீங்க?
அஞ்சு ரூபாயிலிருந்து இருக்குங்க.
அஞ்சு ரூபாயிலேருந்து நம்ம சேவல் இருக்குது. உங்கள் மூணு ரூபா சேவல் மட்டும் கொண்டாந்துக்கிறீங்க சந்தைக்கு.
ஆமாங்க.
Okay right. உங்கள் கான்டாக்ட் நம்பருங்க?
எட்நூற்றி எண்பத்தி மூணு எட்நூற்றி எண்பத்தி நாலு பதிமூணு எழுபது.
எட்நூற்றி எண்பத்தி மூணு எட்நூற்றி எண்பத்தி நாலு பதிமூணு எழுபது. நம்மளை வேணுங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணிட்டு வரலாம். என்ன வாட்ஸ்அப் பண்ணுவீங்களா சேவலை?
ஆ சரி.
ஓகேங்கண்ணா. சரி ஓகே. விலை கொஞ்சம் அப்படியே அனுசரித்து கொடுக்கலாம்.
ஆ சரி.
ஒரு பல்காக எடுத்தோம்னா கொஞ்சம் அனுசரித்து கொடுப்பீங்க.
ஆ சரி.
ஓகேங்கண்ணா.
ரோட்டுக்கு மூணு அதனால யாரும் தொட மாட்டேன். ஆ சரிண்ணா, தொட மாட்டேங்க. சரி, நான் விற்றுட்டு போய்ட்டு.
அந்த பக்கம் வேணா தெரியும்.